Sir, இப்ப எல்லா இடங்கள்லயுமே கரூரில் நடந்த சம்பவத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
டிஎம்கே குறை சொல்றது, ஏடிஎம்கே குறை சொல்றதுல என்ன இருக்கு? நடந்தது உங்களோட பேரணி. நீ பன்னெண்டரை மணிக்கு வர வேண்டிய நீ ஏழு மணிக்கு வந்தியா, அதுக்கு என்ன பதில் சொல்ற? பன்னெண்டரை மணிக்கு வந்தா இவ்வளவு டெத்தே ஆயிருக்காது, அவ்வளவு கூட்டமே இல்லையே. நீ பத்து பத்து லட்சம் சிஎம் அறிவிச்சுட்டு கரூர் போறாரு. நீ அடுத்த நாள் காலையில் நேற்று மதியம் பன்னெண்டு ஐம்பதுக்கு தான் இருபது லட்சம் அறிவிக்கிறார் vijay. அப்புறம் அது வரைக்கும் எப்படி படுத்து தூங்கிட்டே இருந்தாரா? என்ன பண்ணிட்டு இருந்தாரு வீட்டுல? இது ஆரம்பத்துல நான் பேசிட்டு தான் இருக்கேன். இந்த அனில் குஞ்சுகளை என்னை திட்டி திட்டிகிட்டே போறான், அவன் வாயில விழுந்து விழுந்தா நீ திட்டா திட்டிட்டு போ, உசுறு மேல எனக்கு அக்கறை இருக்கு, நான் அக்கறைப்படுறேன். தாலி அறுத்தா வெற்றி கழகம், தாலி அறுத்துட்டாங்க, நாற்பத்தோரு தாலி அறுத்துட்டாங்க, அவ்வளவுதான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? இதுக்கப்புறம் அவர் தான் முடிவு எடுக்கணும். இதுக்கப்புறம் அவர் எங்கேயே கட்சி நடத்துவோமா இல்லை வேண்டாமாங்கிற டிசிஷனே அவர் எடுக்கணும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா அட்வொகேட் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வாங்க
சார், இப்ப எல்லா இடங்கள்லயுமே கரூரில் நடந்த சம்பவத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. vijay பரப்புரையில நாற்பத்தி ஓருக்கு மேல ஆட்கள் வந்துட்டு இறந்து போயிருக்கிறாங்க. நிறைய பேர் இன்னுமே சிகிச்சையில இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் நிறைய தகவல்கள் சொல்றாங்க. ஒரு தரப்பினர் டிஎம்கேவை முழுக்க முழுக்க தவறு சொல்றாங்க, இது வந்து முழுக்க முழுக்க டிஎம்கே போட்ட திட்டம் சதி அப்படின்னு. ஒரு தரப்பினர் vijay அவர்கள் மேலையும் டிவிகே மேலையும் தான் முழுக்க முழுக்க தவறு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. உங்களது கருத்து?
இல்லை, இது வந்து முதல்ல இறந்து போன அத்தனை பேருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இப்போ நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஒன்றா ரேஸ் ஆகிட்டு, மொத்த தொகுதி இந்தியாவில் நாற்பது, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குது நாற்பது, ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி. இது கூட அந்த கட்சி தலைவருக்கு தெரியாது எத்தனை எம்பி தொகுதி இருக்குது தமிழ்நாட்டில், மொத்தமாக இந்தியா பூரா எத்தனை எம்பி தொகுதி இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவர் கட்சி நடத்த எழுப்பிட்டார். அது மட்டும் இல்லை, மருத்துவமனையில் இருக்கவங்களும் கூடிய விரைவில் பூர்ண குணமடையணும். இப்போ ஒரு ஒரு டெத்து கூட ஆகிட்டு நாற்பதாயிரம் நினச்சி நாற்பத்தி ஒன்று ஆயிடுச்சு. அவங்களும் பூர்ண நலம்பட்டு வீட்டுக்கு வரணும். இதில் டிஎம்கே குறை சொல்கிறது, ஏடிஎம்கே குறை சொல்கிறதுல என்ன இருக்குது? நடந்தது உங்களோட பேரணி. நீ பன்னெண்டரை மணிக்கு வர வேண்டிய நீ ஏழு மணிக்கு வந்தியா, அதுக்கு என்ன பதில் சொல்கிற? பன்னெண்டரை மணிக்கு வந்தால் இவ்வளோ டெத்தே ஆயிருக்காது, அவ்வளோ கூட்டமே இல்லையே. வெறும் பத்தாயிரம் பேருக்கு தான் நீ பர்மிஷன் வாங்கியிருக்க. வாங்கின வந்து நின்னது நாற்பதாயிரம் பேர் பக்கம் வந்து நின்றுருக்காங்க. பத்தாயிரம் பேர் பர்மிஷன் ஆகிட்டு நாற்பதாயிரம் பேர் உள்ளே வந்தாங்க. காரணம் கூட்டத்தை ஏற விட்டுருக்க. காலையில் எட்டு எட்டரைக்கு நாமக்கல்ல உனக்கு பரப்புரை. நீ எத்தனை மணிக்கு மெட்ராஸில் ஏர்போர்ட்டில் எட்டரை மணிக்கு நிற்கிற? எதுக்காண்டி நிற்கிற? தனி விமானம் கேட்டிருக்கிற. திருச்சியிலே நீ எட்டரை மணிக்கே திருச்சிக்கே போய் சேரல. நீ அங்கேருந்து தரை வழியாக போய் சேர்ந்து ஆட்டம், பச்சை பிள்ளைங்க ஆட்டம் பிடிக்கும்ல, நான் அதில் தான் போவேன் இதில் தான் போவேன்னு. ஏன் காமன் ஃப்ளைட்டில் ஏறி போகிறது? எல்லாரும் மாதிரி ஃப்ளைட்டில் போகிறது ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது, பிஸ்னஸ் கிளாஸ் இருக்குது, ஏறி போக வேண்டியது தானே. சிஎம்ஏ அப்படி தானே போயிட்டுருக்காங்க. தனி விமானத்தில் ஜெட்டில் வச்சு போகிறாங்க. ஜெட்டு விமானத்துக்காக வெயிட் பண்ணி போய் இறங்கி கூத்தடிச்சு அங்கே போய் நாமக்கல்லில் டிலே பண்ணி நாமக்கல்லில் மீட்டிங் முடிச்சுட்டு நேராக ஏழரை மணிக்கு அங்கே நாமக்கல்லேருந்து பஸ்ஸே ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவாங்க கரூருக்கு. நாமக்கல்லேருந்து கரூர் பஸ்ஸே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதிகம்.
சரி
ஏன்னா பைபாஸ் ஒன் ஹவர்லேயே போயிடுவாங்க. ஆனால் அங்கேருந்து ஏழரை மணிக்கு போய் நிற்கிறாரு. பன்னெண்டரை மணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம்.
சார், போற வழியில அவ்வளவு மக்கள் கூட்டம், இடையூறு, வண்டி போக முடியல, அதனாலதான் தாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதெல்லாம் ஃபேக் நியூஸ், ஃபேக் நியூஸ். அந்த அந்த இடத்துக்கிட்ட தான் உள்ளே வர முடியாது. போ எடுத்த இடத்துல போலீஸுக்கு நன்றி சொல்லிட்டு அப்புறம் ஏங்க போலீஸ் இப்போ ஏன் குறை சொல்கிறேன்? அதுக்குள்ளே போலீஸ் கெட்ட போலீஸ் ஆகிட்டா?
போலீஸுக்கு என்னங்க இன்டர்
சார், போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கலவரமே ஆரம்பிச்சது அப்படிங்கிறது.
போலீஸ் தான் கொண்டாந்து உள்ள கொண்டாந்து வண்டி கொண்டாந்து அவர் இறக்கி விட்டது. முதல்ல தமிழ்நாடு காவல்துறைக்கு நன்றி சொல்றாரு.
சரி
முதல் விஷயம், நீ ஏன் ஏழரை மணிக்கு வந்த? அப்புறம் போலீஸ் அடிச்சுது, அதெல்லாம் தேவையில்லாத போச்சு. ஏழரை மணிக்கு ஏன் வந்த நீ? பன்னெண்டரை மணிக்கு வர வேண்டிய ஏழரை மணி வரைக்கும் என்ன பண்ணீங்க? அப்போ உங்களுக்கு திட்டமிடுது இல்லை. போலீஸ் அடிச்சது அப்படிலாம் சொல்றாங்களா, அது ஒரு உச்சக்கட்ட வேறு வழி இல்லை. ஆனால் நான் காவல்துறை மேலே தான் குற்றம் சொல்லுவேன். ஏன்னா பன்னெண்டரை மணிக்கு வரல இல்லை, மீட்டிங் க்ளோஸ் பண்ணி கேன்சல் பண்ணி கொடுத்துருக்கணும்.
சார், அதே கேள்விதான் சார். கேன்சல் பண்ணிருக்கல சார் அரசாங்கம், நீ லேட்டா வர உனக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல சார்.
கேன்சல் பண்ணி கொடுத்துருக்கணும். உடனே என்ன சொல்லியிருப்பாங்க, ஆளுங்கட்சி அது ஹோம் செக்ரட்டரி வரையும் வந்து தகவல் போகணுங்க, டிஜிபி வரையும் வரணுங்க, அது சாதாரணப்பட்ட விஷயம், நீங்கள் கேன்சல் பண்ண இல்லை இல்லை கேன்சல் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை.
தகவல் சரியா முறையில போலன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஒரு புறா முரண்பாட்டுக்காக பேசுகிறேன். அது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. வந்து இங்கே வந்து தகவல் கேட்டு அதை ஒத்து அவ்வளோ பேரை கலைக்கணும், கலைய மாட்டாங்க, அப்பயும் ஒரு தடி அடி நடத்தணும், இல்லை வஜ்ரா வண்டி தண்ணி அடிக்கணும், அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. சொல்கிறேன், பன்னெண்டு மணி வரலாம் தேவையில்லை, மீட்டிங் கேன்சல் பண்ணுவேன். கோர்ட்டுக்கு போகிறாங்களா, எந்த அடிப்படையில் கோர்ட்டுக்கு போகிறாங்க? ஜட்ஜு கேட்க மாட்டார். உனக்கு எத்தனை மணிக்கு காவல்துறை பாதுகாக்குதா உங்கள் வேலையாங்க? இந்த அணில் குஞ்சு பண்ணி திருடுதா போலீஸுக்கு வேலையா? பன்னெண்டரை மணிக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க, நீ எத்தனை மணிக்கு போனா? ஏழு மணிக்கு போனா முடிஞ்சு போச்சு, கேஸே அவுட்டு. அதில் அதில் அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? டைமே தப்பு. கேன்சல் பண்ணி இன்னொரு நாள் வச்சுட்டு போக வேண்டியதான், வேற என்ன பண்ணுறது? ஃப்ரீயாக கூட்டம் ஏற நேரம்னு வெயிட் பண்ண மாதிரி தெரியல இது. இவர் vijay
சோ கூட்டம் வரணும் அப்புறம் தான் நம்ம போகணும்னு திட்டமிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா?
காரணம் மாநாடு நடந்தது கரூரில்.
ஆ ஆமா,
கரூர்னா மூணு பேரும் கிரெடிட் எடுப்பாங்க. டிஎம்கேனா செந்தில் பாலாஜி, ஏடிஎம்கேனா எடப்பாடி பழனிசாமிக்கு அது கொங்கு மண்டலம் தான், அடுத்து அண்ணாமலைக்கு அது கொங்கு மண்டலம் தான், அவரோட பெல்ட்டு தான்.
கண்டிப்பா
மூணு பேருக்கும் அது கிரெடிட்டான மாவட்டம் கரூர், கோவை, சேலம் கூட விட்டுருங்க. சேலம் கூட அவங்க யாரும் கிரெடிட் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா சேலம் வந்து வன்னியர்கள் வேறு இந்த பக்கம் இருக்காங்க. அந்த பெல்ட்டு அந்த மூணு மாவட்டம் அவங்க தான். ஈரோடு, திருச்செங்கோடு, கோயம்புத்தூர் வரைக்கும் கொங்கு பெல்ட்டு தான். அவங்க தன்னோட ஆதிக்கத்தை காட்டுறேன்னு நினைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல பாரு, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு போட்டது தான் அந்த மீட்டிங்கு. யார்? vijay அவர்கள்.
சார், ஈகோ கிளாஷ்ன்னு சொல்றீங்களா சார்? நீ கரூர்ல கூட்டம் போட்டா நான் எப்படி கூட்டம் வர வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நான் தான் கூட்டம்னு காமிச்சது தான் இந்த விஷயம்.
அதனால ஏற்பட்ட விளைவுதான்.
மாநாடை போட்டிருக்கலாம் அவரு. கரூர்ல ஒரு பர்மிஷன் வாங்கி மாநாடை போட்டிருக்கலாம். இதை பொறுத்துட்டு கூட்டத்தை கூட்டி கூட்டம் ஏறட்டு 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 நல்லா வெயிட் பண்ணி ஏறிட்டு அதுக்கு பிறகு ஒன்றுமே பண்ண ஏங்க vijay போகிறதுக்கு முடியே எங்கள் மயக்கம் போட்டெல்லாம் விழுந்துட்டாங்க. vijay அங்கே மேடையில் ஏறதுக்கு முடியே அசம்பாவிதம் நடக்க ஆரம்பிச்சுட்டு கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. அது மின்வாரியத்துறை தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாங்களே, எங்கே கரண்ட் எங்கேயும் கட் பண்ணலை, உங்கள் ஜென்ரேட்டர் கரண்ட் தான் கட் ஆகி ஜென்ரேட்டர் வச்சிருந்தாங்க. ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போயெல்லாம் பொழைச்சிருக்காங்க. அந்த வீடியோலாம் வருது பாருங்க. ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போயெல்லாம் பொழைச்சிருக்காங்க. அங்கெல்லாம் எவ்வளோ பெரிய வெயிட் வீல் சுத்தம் தெரியுமா? ஜென்ரேட்டருக்குள்ளே அடிச்சு பீஸ் பீஸாக போடும், கரண்ட் வேற உள்ள.
ஆமா
அந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டிட்டு ஒரு அம்மாவும் ஒரு அது செத்து போச்சு, அது ரெண்டு பிள்ளையும் செத்து போச்சு.
ம் ஆமா ஆமா
அவங்க கணவனை போய் பார்க்குறாங்க. அந்த ஒரு ஆடியோ கான்வர்சேஷன் வருது. அவர் சொல்றாரு, கூட்டம் அதிகமாக தெரியுது டிவியில், கொஞ்சம் வீட்டுக்கு வந்துருக்குன்னு. நீ சாப்பிட்டு போ, நாங்களும் வர முடியாது, இப்போ vijay பார்த்தா வருவோம் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா.
அப்போ நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்க, வெளியில் என்ன நடக்குது, கே கேமரா ஷாட்டில், அவுட் ஷாட்டில், ட்ரோன் ஷாட்டில் பார்த்த போல பத பதைக்க ஆரம்பிச்சிட்டு இது என்னடா அது பெரிய சிக்கலில் கொண்டு விட்டுரும் போல இருக்குன்னு கரெக்டாக சிக்கலில் கொண்டு விட்டுருச்சு.
ம்.
நீங்கள் மதுரை மாநாட்டிலேருந்து எந்த பாடமும் கற்றுக்கல. இதை நீதிபதி கேட்காம விட்டுருவாரா? மதுரையில் என்னங்க நடந்துச்சு, ஏங்க நாலஞ்சு பேர் செத்தாங்க சொல்லுங்க. மதுரையில் ஏங்க கொடிக்கம்பு விட்டீங்களே, என்னங்க ஆகுறது? கொடிக்கம்பு கூட்டத்தில் விழுந்தா என்ன ஆகுறது? இது ஆரம்பத்துல நான் பேசிட்டு தான் இருக்கேன். இந்த அணில் குஞ்சுகளை என்னை திட்டி திட்டிகிட்டே போகிறான், அவன் வாயில விழுந்து விழுந்தா. நீ திட்டா திட்டிட்டு போ, உன் உசுறு மேலே எனக்கு அக்கறை இருக்கு, நான் அக்கறைப்படுறேன். அதை கொடுத்துட்டு பாலிடிக்ஸ் பண்ணுது, அது பண்ணுது, இது பண்ணுது. செத்த பிறகு எல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணாதான் செய்வாங்க.
ம்.
நீ சாவாம ஹேண்டில் பண்ணிக்கலாம், செத்த பிறகு பேசதான் செய்வான். அதுக்கு தானே கட்சிகள் இருக்கு, அதுக்கு தானே பேச்சாளர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்கள் வீட்டில் எது நடந்தாலும் கண்டுக்காம இருப்பாங்களா? நீ பத்து பத்து லட்சம் சிஎம் அறிவிச்சுட்டு கரூர் போறாரு. நீ அடுத்த நாள் காலையில் நேற்று மதியம் பன்னெண்டு ஐம்பதுக்கு தான் இருபது லட்சம் அறிவிக்கிறார் vijay. அப்புறம் அது வரைக்கும் எப்படி படுத்து தூங்கிட்டே இருந்தாரா? என்ன பண்ணிட்டு இருந்தார் வீட்டில்? ஏங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா மாவட்ட செயலாளர் கூப்பிடு, அவனை கூப்பிடு, இவனை கூப்பிடு, பொதுச் செயலாளர் கூப்பிடு, எல்லாரும் வீட்டுக்குள்ள தானே வச்சிருக்காரு அவரு.
என்ன காரணம் சார் அமைதியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
தெரிஞ்சாதானே என்ன செய்யணும்னு தெரியணும்ல. அதுக்கு எதுவுமே தெரியல.
எதுவுமே தெரியலன்னு சொல்றீங்களா?
எக்ஸ்பர்ட் லீகல் டீம் இருக்கணும் அதுக்கெல்லாம்.
அவரை சுத்தி இருக்கவங்க சரியில்லைன்னு சொல்றீங்களா சார்?
எல்லாம் ஜிஞ்சக்கு ஜிஞ்சக்கு அடிச்சுட்டே உட்காந்துருக்காங்க, ஜால்ரா கொட்டிட்டு படத்துல உட்காந்து கொட்டிருப்பாங்கல்ல. அவர் ஒரு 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 சேசிங் சீன் வச்சிருப்பாரு. தலைவரே நம்ம படத்துல வள்ளியை காட்சி உண்டு அப்படிம்பா. டேய் அது நாற்பது வருடத்துக்கு முன்னாடி ஜெய்சங்கர் செஞ்சுட்டாரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவனை ஜால்ரா கொட்டிகிட்டே உட்காந்துருக்குறது தான் வேலை. இடிப்பாரா இல்லை ஏமாற மன்னர் கெடுப்பாரா இல்லை கெடும். அவன் யாரும் கெடுக்க வேண்டாம், தானே கெட்டுருவான். யாருக்கும் அள்ள வேண்டியதில்லை, சூழ்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அவர் ஒரு அரசியல்வாதியாகவே யாரும் ஏற்றுக்கலைங்க. இங்கே வந்து மீட்டிங் பேச ஆரம்பிச்சாரு. நீங்கள் என்னோட விமர்சனங்கள்லாம் சொன்னாங்கன்னு வச்சுக்க, ஒரு கூட்டம் இது கண்ட்ரோல் ஆகாத ஒரு கூட்டத்தை வச்சு நீங்கள் அரசியல் கட்டமைக்கிறீங்க. வீட்டுக்காரர் ஒருத்தர் பேசுகிறாருன்னா நீ சாப்பிட்டு போ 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 வை வை வை, நாங்கள் இங்கே டவர் வேற இல்லை வை, நாங்கள் பார்த்துட்டு தான் வருவோங்குது. என் வீட்டுக்காரெல்லாம் முக்கியம் இல்லை எனக்கு, இப்போ vijay தான் முக்கியம்னு ஆடியோ போடுறாங்க. இந்த தற்கொலைகள் நினைத்து சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. தோலில் தூக்கி போட்டதை தூக்கி போட்டு பணத்தை தூக்கி போட்டு போயிட்டு இருக்காமா?
ஆமா சார், ஆமா சார், பார்த்தோம்
அது புருஷன் தூக்கி போட்டு போனானா இல்லை யாரும் தூக்கி vijay தூக்கி போட்டு போனாரா? இன்னைக்கு தான் வீட்டு பண்ணையார் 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 வந்து இப்போதான் வீட்டை விட்டு வெளில வர்றாரு. பனையூர்லேருந்து பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போறாரு. ஏன் இப்போ என்ன உங்களுக்கு மைண்ட் சேஞ்ச் இங்கே அங்கே எதுக்கு போகணும்? ஏன்னா இந்த வீட்டுக்கு யாரும் புதுசாக வர முடியல.
சார். பாம்பு வச்சிருக்கதா ஏதோ மிரட்டல் வந்திருக்கு அப்படிங்கிறதா?
ஆமாம், பாம்பு வச்சாங்க நீங்கள் ஜெண்டு பாம்பு. இந்த வீட்டுக்கு யாரும் புதுசாக வர முடியலம்மா இந்த வீட்டுக்கு.
ம்.
ஏன்னா ஃபுல்லாக சிஎஸ்எஃப் போலீஸ் எல்லா அவங்களுக்கும் யாருக்காவது இருக்க வர முடியல.
யார் வர முடியலன்னு சொல்றீங்க?
நண்பர்கள் யாராவது வரணும்னு நினச்சிருப்பார் வீட்டுக்கு, யாரும் இங்கே வர முடியல. இந்த வீட்டுக்குள்ளே யாரும் நுழைய முடியல. புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது சார்.
யாரும் நுழைய முடியல, எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வந்துட்டாங்க.
ம்.
கட்சிக்காரவங்களும் வேற யாருமே உள்ள அளவு கிடையாது. உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கிறதா சாப்பிட்டுட்டு இருக்கலாம், வெளிலேருந்து இதை இன்புட் ஆகலை. அந்த பனையூர் இவருக்கு வந்து ஒரு ப்ரைவேசி ரொம்ப போயிருக்கும். சாதாரண விஷயம் இல்லைல்ல, ப்ரைவேசி போயிருக்கும். ஆல்ரெடி பட்டினப்பாக்கம் வீட்டில் எல்லாரும் யார் யார் நண்பர்கள் உள்ளே போகணுமோ எல்லாரையும் வீட்டுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணிட்டு ஆல்ரெடி உள்ளே போயிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே ட்ராப் பண்ணிட்டு போக வேண்டியதான் டக்கு டக்குன்னு எல்லாம் உள்ளே போகிறத இப்போ தலைவர் உள்ளே போவார். அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இன்னும் ரெண்டு நாள் மாயாவி வெளில வர மாட்டார்.
மாயாவி தானே, வெளில வர மாட்டார். மதுரை மாநாடு போட்டது படுத்தவர் தான் மாயாவி, அதுக்கப்புறம் வெளில வரல. மறுபடியும் இப்போ இதோட படுத்துறது, இதுக்கு முடிவெல்லாம் சொல்ல தெரியல. இப்போ மதுரை ஹைகோர்ட்டு போயிருக்காங்க, அவசர வழக்கு எடுக்கன்னு இருக்காங்க, பெரிய பலான கேள்விகள் வைக்கிறாங்க. இது எப்படி, அது எப்படி, இது எப்படி, ராத்திரியில் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? ராத்திரியில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதே இல்லையா?
ஏ- ஏன் அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அவசர அவசரமா இல்லம்மா. அவ அப்ப
செந்தில் பாலாஜி உடனே வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அன்பில் மகேஷுக்கு அங்க என்ன வேலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வருது.
பொறுப்பு அமைச்சர்மா, பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சர் கிடையாது, அந்த அந்த ஊரோட எம்எல்ஏ அவரு, பொறுப்பு அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி.
ம். ம். ம்.
இன்னொன்று தெரிஞ்சுக்கிடுங்க, இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் வெயிட் பண்ணி வச்சிருந்து அரசியல் பண்றது அதானமா அரசியல். நீ என்னம்மா நாற்பது பாடி வச்சிருந்து அரசியல் பண்றதுதான் அரசியல்.
ம்.
போஸ்ட்மார்ட்டத்தை முடிஞ்ச அளவு டிலே பண்ணி இப்போ அவங்கவுங்க பாடி அவங்க ஊருக்கு கொடுத்தாச்சு, அவங்க கொண்டு அடக்கம் பண்ணிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் தூரம் கேமராக்காரன் நீங்கள் வீடு வரையும் போனீங்க, அப்புறம் வீடு திரும்பி வந்துட்டீங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நாற்பது பாடி ஜிஹெச்சில் வச்சு பாலிடிக்ஸ் பண்ணியிருந்தா தான் பாலிடிக்ஸ், அதுதான் அரசியல். அது திமுக விரும்பவே இல்லைம்மா. செய்யறனா செஞ்சிருக்கலாம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கேட்ட கேள்விக்கு ஆன்சர் இதுதான்.
ம்.
ஜிஹெச்சில் நாற்பது பாடி இருக்கு, நாற்பது பாடி சொந்தக்காரவங்க எல்லாரையும் வர வர வந்துக்கிட்டே தானே இருப்பாங்க.
கூட்டம் வந்துட்டே தான் இருக்கும். ஆமா
எல்லாரையும் அழ வச்சு ஒரே முராரி ராகம் பாட வச்சு எல்லாரையும் ஷூட் எடுத்து வாய்க்கு வந்தபடி விஜயை பேச வச்சு ஒரு ஒரு பாடியா ரிலீஸ் பண்ணியிருந்தாக்க, இவர் பண்ற மாதிரி புது படம் ரிலீஸ் பண்ற பண்ணியிருந்தாக்க விஜயோட டப்பா டான்ஸ் ஆடிடும், ஜீரோ சதவீதமாக இருப்பார். ஆனால் உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது தற்கொலை வெற்றி எழுது நல்லது. ஆமா, அங்கே மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அதில் பண்றதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
ஆமா ஆமா
எத்தனை டீன் இருக்கிறாங்க, எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, எத்தனை மெடிக்கல் காலேஜ் எம்டி படிச்சவங்க இருக்காங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. சர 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 பண்ண வேண்டியதானே. இது ஒன்றும் பெரிய கான்ட்ரவர்சியல் டெத்து கிடையாது இல்லை, எல்லாம் மிதிப்பட்டு இறந்தது தானேம்மா. ஒரு நாற்பது மர்டர் இருக்குன்னா நீங்கள் சொல்றது காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இது வந்து ஆக்சிடென்ட் தானே. ஆக்சிடென்ட் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு பாடி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணுவாங்க ஒரு பாடி அதிகபட்சம்.
சார், கத்தி கீறல் எல்லாம் விழுந்தது அப்படிங்கிற தகவலும் வந்தது சார்.
அது ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும்
நிறைய பேர் கத்தியால கீறி இருக்கிறாங்க, க கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆடியோ கூட வெளியே வந்திருக்கு சார். வயிற்றுல ஏறி மிதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு வெளியே வந்துட்டே இருக்கு. ஆஹ்
இதெல்லாம் வந்து நம்ம கூட்டத்தில் விழுந்தா, நீங்கள் விழுந்தாலும் நான் விழுந்தாலும் யாரும் விதி விலக்கு இல்லை.
அடிபடதான் செய்யும். ஆஹ்
vijay விழுந்தாலுமே போட்டு மிதிச்சு தான் எடுப்பாங்க. அங்கே ஒன்றும் விதி விலக்கெல்லாம் இல்லைம்மா. அது ஒரு தான் அந்த பவுன்சர்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு போகிறாங்க எல்லாரும்?
ம் ம்.
எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, எதுக்கு பவுன்சரு, எதுக்கு போலீஸ் பாதுகாப்புனா, இந்த மாதிரி பயந்துக்கிட்டு தான். ஆக்சுவலாக இதில் ஒரே ஒரு விஷயம் தவறு நடந்த ஆரம்பம், இவர் லேட்டாக வந்தது மட்டும்தான். மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு வந்திருந்தா அந்த பேச்சு கேட்டான் இல்லையா? இல்லை.
இடம் இல்லதான்.
அப்போ தப்பை யார் திருத்திக்கணும்? எந்த இடத்துலையும் தவறு திருந்த வேண்டியது இருக்கு.
ம்.
தமிழக திருந்த வேண்டிய வெற்றி கழகம் இருக்குல்ல, திருந்த வேண்டிய வெற்றி கழகம் எங்கே திருந்தணும்? இதெல்லாம் திருந்திருக்கணும்.
ம்.
திருந்தவே இல்லை. மதுரை மாநாட்டிலே ஒரு லெசன் எடுத்துக்கவே இல்லை.
சரி, இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தா vijay மேலே எஃப்ஐஆர் போட்டு வந்துருக்கணும். ஏன்னா இந்த அல்லு அர்ஜுனா மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க.
ஓ. ஆமா ஆமா போட்டாங்க.
இங்கே படம் புஷ்பா படம் டூ ரிலீஸுக்கு வந்தப்ப மிதிப்பட்டு ஒரு பெண் இறந்து போச்சு, அல்லு அர்ஜுனா மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம். ம் ம்.
இப்போ vijay மேலே எஃப்ஐஆர் போடும், உங்களுக்காக தான் நாங்கள் நடந்துச்சு.
ஆமா.
இதில் ம மதுரை மாவட்ட செயலர் மதியழகன், சிடி நிர்மல்குமார், பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அவர் ஒரு எடுப்பார் கைப்புள்ள மாதிரி அவரை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ண போறாரு? அவருக்கு என்ன அரசியல் ஞானம் இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி நானூறு ரோட்ல ஜெயிச்சு வருமா புஸ்ஸி தொகுதியில? எம்எல்ஏ எம்எல்ஏங்கிற மொத்தமே ஒரு கவுன்சில் ஓட்டு கிடையாதுமாங்க. புசிக்கிறது தொகுதி ஆனந்துங்கிறது ஒரு பேருமா.
ஆமா ஆமா.
ரெண்டாயிரத்தி நானூறு ரோட்ல ஜெயிச்சார் அந்த ஓட்டு. அதை உடனே அவர் எம்எல்ஏ எம்எல்ஏன்னு சொல்லி இவர்கிட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஜேர்னி பண்ணிட்டார். விஜயோட முப்பது வருஷம் ஜேர்னி பண்ணிட்டார் மருதன். ஆனால் அவரே மேலே எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க. vijay மேலே போடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க, அதான் கரெக்டும் கூட.
அவரை கைது செய்யணும் அப்படிங்கிறீங்களா சார்?
கைது செய்யறது தான், vijay மேலே எஃப்ஐஆர் போடுங்க, முதல்ல த குற்றத்தை போடுங்க. அவர் கைது செய்கிறாங்க, ஜாமீன்ல வர்றாரு, அது ரெண்டாவது பட்சம். முதல்ல எஃப்ஐஆர் போடுங்க. ஏன்னா எல்லா இதுலையும் அப்படிதான் பார்த்துருக்கோம்.
சார், ஆம்புலன்ஸ் எல்லாம் எதுக்கு சும்மா சும்மா உள்ள வந்தாங்க?
சும்மா சும்மா சு
ஆம்புலன்ஸ்குள்ள யாருமே இல்ல, வாட்டர் பாட்டில் தான் இருந்தது. அந்த மாதிரியான ஆம்புலன்ஸ் எல்லாம் உள்ள வந்தது.
சும்மா சும்மாலாம் இல்லைம்மா.
ஆ
ஆல்ரெடி அங்கே ஆம்புலன்ஸ் வந்தப்போயே கதவு திறந்து உள்ள ஆளை தான் ஏற்றுறாங்க. ஆல்ரெடி அங்கே அசம்பாவிதம் ஏற்பட்டுருச்சு.
ஓகே.
அவர் தான் கேட்குறாருல, ப்ரோ போகணுமா என்னன்னு கேட்குறாரு. அப்போ அவன் ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்தாங்கிற அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்? நீ செத்துட்டாங்கடா ஏற்றிக்கிட்டு இருக்க சொல்லுவான் அவன். அவர் எப்படி பதிலளிப்பார் ஆம்புலன்ஸ்
அப்ப மேல பேசிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் இறந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க.
மேலே பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சுட்டு அது ஒருத்தராக தூக்கி தூக்கி வெளியேற்றினாங்க.
சரி.
vijay வந்த பிறகு சுத்தமாக யாரையும் வெளியேற்ற முடியல. இப்போ உங்களுக்கு சஃபகேஷன் ஆகுது, வெளியில போகணும்னா கூட போக முடியலம்மா அந்த இடத்த விட்டு. ஆம்புலன்ஸ் எப்படிமா சும்மா வரும்? நீங்க ஆம்புலன்ஸ் இத்தனை ஆம்புலன்ஸ் ப்ரொவைட் பண்ணாங்களேன்னு வாழ்த்துங்க. அது உடனே இந்த ஆம்புலன்ஸ் பார்த்தீங்களா, ஏமா எங்க ஒரு ஒரு அசம்பாவிதம், இங்க ஒரு மீட்டிங் vijay மீட்டிங் போறாரு வச்சுக்கங்களேன், நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன் பட் எங்க விட்டு பசங்க போகணும்னு ஆசைப்பட்டா சரி நானும் போய் கூட்டத்தில் நீ நீ இன்னும் பார்க்குற சூழ்நிலை வேற வழி இல்லை, ஏதோ ஒரு பாதுகாப்பாக நிற்கிறோம்னு வச்சுக்கோங்க. உடனே நாளைக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டால் என் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போடுவீங்களா? இவர் திமுகவுக்கு பேசுவார், இவர் இவர் தான் கலவரத்தை உண்டு பண்ணிட்டாரு சொல்லுவீங்களான்னு கேட்குறேன். உடனே ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோ எடுத்து இந்த ஃபோட்டோ வச்சு, இதெல்லாம் கேவலமான அரசியல். இதெல்லாம் மிக மிக மலிவான அரசியல்.
சார், அரசியல் அவங்களுக்கு சரியான முறையில அரசியல் பண்ண தெரியுதுன்னு சொல்றீங்களா, இல்ல அரசியலே தெரியலன்னு சொல்றீங்களா?
அரசியலே தெரியலம்மா, அரசியலே தெரியல. எடப்பாடி பழனிசாமி வேலுச்சாமிபுரத்துல தானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீட்டிங் போட்டாரு, அங்கே ஏமா எதுவுமே நடக்கல?
ஆமா சார், ஆமா.
ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட ஏன் நடக்கல? அது ஆர்கனைஸ்டு பார்ட்டி,
அவங்களை சுத்தி இருக்கவங்க கரெக்டா இருக்காங்க.
Organised party.
Correct correct கரெக்ட்.
இது நான் ஆர்கனைஸ்டு பார்ட்டி.
ம்.
இவங்க இவங்களை வரையறையெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு மாநாட்டுக்கு இந்த வண்டியெல்லாம் அங்கே நிப்பாட்டிடணும்னு சொல்றாங்கல்ல, இவங்க வர்றதே ஏறல தானே வர்றாங்க, வர்றதே பறந்து தானே வர்றது. பனைமரத்தில் ஏறுறது, கரண்ட் கரண்ட் மரத்தை ஏன் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு விளக்கம் சொன்னாங்க.
ஆமா
அதில் ஏறுனாங்கன்னா இங்கே ஏறுறாங்க டிரான்ஸ்ஃபார்மரில். அது எத்தனை கேவி வெயிட்டேஜ் உள்ளது? அது நூற்றி பத்து கேவி இரநூத்தி ஐம்பது கேவி உள்ளது. வெடிச்சிடல மேலே செதறி போவோம், எல்லாரும் கருகி போயிடுவோம். அம்மா, கோயில் திருவிழா நடக்குள்ள உங்கள் ஊரில் கரண்ட் கட் பண்ணதே இல்லையா?
பண்ணுவாங்க சார்.
தெப்பரம் போதில் மேலே அப்போ எல்லா ஊரையும் ஷட் டவுன் பண்ணுவாங்க. ஏன் இபி லைனே வெட்டி எடுப்பாங்க திருவிழா போகிறதுக்கு. ஆனால் இங்கே கரண்ட்டை கட் பண்ணலன்னா அவங்க அதிகாரப்பூர்வமாக நம்ம துறையில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நம்மளும் பேச முடியும். அவங்க அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க, இவர் வந்து நான் கரண்ட்டை கட் பண்ணல, ஜென்ரேட்டர் தான் கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னு. சரி, கரண்ட்டு கட்டானா என்ன, பாதுகாப்பாக இருக்க வேண்டியது தானே.
நான் அதான் ஆர்கனைஸ் இல்லாத ஒரு டீம் அது. போயிட்டு உணர்ச்சி வசப்படுத்துறதும் சினிமா டைலாக் அவரை பார்க்க போனது தான்.
சரி, இதுக்கப்புறம் vijay அவர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? டிவிக்கு எதை நோக்கி பயணிக்கும்? இதுக்கப்புறம் அவங்க இப்ப வந்துட்டு இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் தான் சார் சொல்லணும், வாழ்க்கையில மறக்கவே முடியாது அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. சோ இதுக்கப்புறம் டிவிக்கு என்ன சார் பண்ணுவாங்க?
தாலி அறுத்தா வெற்றி கழகம், தாலி அறுத்துட்டாங்க, நாற்பத்தோரு தாலி அறுத்துட்டாங்க, அவ்வளோதான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? இதுக்கப்புறம் அவர் தான் முடிவு எடுக்கணும். இதுக்கப்புறம் அவர் எங்கேயே கட்சி நடத்துவோமா இல்லை வேண்டாமாங்கிற டிசிஷனே அவர் எடுக்கணும். முதல்ல இந்த கூட இருக்கிற அந்த அல்லக்கையெல்லாம் விரட்டிட்டு ஒரு அறிவு சார்ந்த கூட்டத்தை கூட கூட வச்சுக்கணுமா? எல்லா கட்சி லீடர்ஸும் பாருங்க, எடப்பாடி பழனிசாமின்னா அவர் டிசைட் பண்றாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவருக்கு பின்னாடி ஒரு நாற்பது ஐம்பது பேர் அறிவாளிகளை வச்சு அவங்க சொல்றதெல்லாம் மண்டையில ஏத்திப்பார். இப்போ இப்போ தளபதி மு க ஸ்டாலின் இருக்காரு, அவர் சொல்றது மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு ஐம்பது பேர் அட்வைசர் இருப்பாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்றும் அவங்களுக்கு பாலிய கால நண்பர்கள். ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு பப்ளிக் என்ன சொல்றாங்க, மாவட்ட செயலர் என்ன சொல்றாங்க கேட்பாங்க. மோடிக்கு மோடி இந்தியா வாழ்றாரா, அமித்ஷா தானே ஆள்றாரு.
ஆமா சார்,
யார் பிரெயின் இருக்கோ அவங்கள தான் ஆள முடியும். நீங்க அவர் ஸ்டாம்பேர்டு மாதிரி தான் மோடி, ஆனால் பிரெயின் ஃபுல்லாக இவர் தான், பேக்கப் ஃபுல்லாக. ஸோ அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கணும். ஒரு நாலஞ்சு நல்லது சொல்றதுக்கு இந்த அண்ணாமலை பேர் நாலு பேர் ஃபர்கேர் பண்ணுங்களேன். என்ன இப்போ வாடகைக்கு எடுத்துங்க. அம்மா நாலு லட்சம் பேர் இல்லைம்மா, நாற்பது லட்சம் பேர் உங்களுக்கு கோஷம் போட போடுமா, ஓட்டு போடுறதுக்கு போதுமா? ஆனால் உங்களை அரசு நடத்துறதுக்கு வந்து மந்திரிகள் ரொம்ப முக்கியமானவர். அரசாட்சி நடத்துறதுக்கு பிஷப் ரொம்ப முக்கியம். செஸ் போர்டு விளையாடுறீங்களா, பிஷப் இல்லாமல் காலி ஆயிடுவீங்க.
விஷயம் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆ.
பிஷப்பு தான் ரொம்ப லாங்கில் போய் அடிச்சுட்டு வருவார், கிராஸில் போய் சாத்துவார், ஒரே சாத்து கிராஸில். பாக்கி எல்லாம் நேராக போவோம், இப்படி போவோம், குதிரை இப்படி போவோம், நம்ம பிஷப் மட்டும் கிராஸில் போய் அடிப்பார். ஸோ நல்ல அறிவாளிகளை கூட வச்சுக்கணும்ல. எல்லாம் ஜாலரா கூட்டம் வச்சு அது சினிமா படமாக ரிலீஸ் பண்ணுறோம், இந்த படம் ஃபெயிலியர் ஆகிட்டா அடுத்த படம் பார்த்துக்கோன்னு சொல்றதுக்கு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க.
ம். ம், ம்.
இது வரைக்கும் வரலாற்றிலே இல்லை.
சத்தியமா சார், வரலாற்றில் இல்லாத ஒரு விஷயம் நடந்திருக்கு
நான் ஜெயலலிதாவை கம்பேர் பண்ணி சொல்றேன், ஜெயலலிதாவுடைய கம்பேரிசன் சொல்றேன். ஜெயலலிதாவோட எதோட கம்பேர் பண்ணணும்? நானும் முதலமைச்சர் ஆகும்னு சொல்றது ஜெயலலிதா கம்பேர் பண்ணணும். அவங்கள நீங்களும் போட்டியில போட்டிக்கு மெரிப்பட்டு மக்களை கொல்றதுல போட்டி போட்டிருக்கீங்க.
சார். தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களாக இதே இதுதான் பேசப்படுது சார். எல்லா இடங்கள்லயுமே ஆஹ் மனதை ரொம்ப பாதிக்கப்பட்ட விஷயமா தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு என் என்ன நடந்திருக்கும், என்ன நடந்துச்சு அப்படின்னு மக்களுக்கு ஒரு தெளிவே இல்லாம ஆளுக்கு ஒரு கருத்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த நேரம் லேட்டா வந்ததுனாலதான் இது காரணமா சார்?
நேட்டா வந்து தான் நேட்டா வந்து கூட்டம் ஏறிட்டுமா. அங்கே வந்து நிறைய நூற்பாலைகள் உண்டு, கரூர், திருப்பூர், இந்த சுற்றி நூற்பாலைகள். அப்போ வந்து ஷிஃப்ட் முடிஞ்சு ஷிஃப்ட் முடிஞ்சு எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், இந்த இடம் சரியான இடம் கொடுக்கல, தவறான இடத்தை கவர்மெண்ட் கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு குற்றமும் வைக்கிறாங்க.
அம்மா ஒரு நீங்க நீட் இடத்துல எல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஒரு மூணு இடத்த சொல்லும், இதுல நீ எந்த இடத்த சூஸ் பண்ணிக்கிற. ஒன்று உழவர் சந்தை கேட்டாங்க, உழவர் சந்தை is not good government சொல்லிட்டாங்க. இன்னொரு இடம் ரவுண்டானா கேட்டாங்க, நாலு பக்கம் எக்ஸிட், அது மெயின் சிட்டி, ரெண்டாவது அது எனக்கு சூட்டபுளும் கிடையாது. இந்த இடம் யாருக்குமே கொடுக்காம உங்களை மட்டும் கொடுத்து விட்டாங்கன்னா நீங்க சொல்லலாமா? எடப்பாடி அங்கே மீட்டிங் போட்டு போயிருக்க, நீங்க பத்தாயிரம் பேர் தானே பர்மிஷன் கேட்டீங்க, ஏன் ஒரு முப்பத்தி ஏழாயிரம் பேர் உள்ள வந்துட்டாங்க?
பத்தாயிரம் பேர் பர்மிஷன் கேட்டீங்கல்ல, அது என்ன வீக்கெண்டு பார்ட்டின்னு கேட்குறேன்.
சார், மக்கள் மேலேயும் தப்பு தப்பு இருக்குல்ல சார்?
மக்கள் மேலதான் தப்பு,
ஆஹ் அந்த இடத்துக்கு குழந்தைகள் எல்லாம் தூக்கிட்டு போலாமா சார்? எத்தனை குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க?
மக்கள் மேலதான் தப்பு. குழாயில தேன் வடிதுன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு? தேன் எங்கேருந்து வடியாது? தேனீக்கல்லேருந்து வரும். குழாயில எப்படி வரும்? குழாயில தண்ணி வரும்னு சொன்னா நம்பலாம், அதே வரமாட்டேதுங்க. என்ன நான் என்ன சொல்றேன், வீக்கெண்டு பார்ட்டி மாரி என்ன எலெக்ஷன் கேட்குறேன். வீக்கெண்டு பார்ட்டின்னு சொல்லுவாங்கல்ல, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நைட்டு போய் குடிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக குடிச்சுவிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து படுத்து திங்கக்கிழமை காலைல வேலைக்கு போகிறதா வீக்கெண்டு பார்ட்டி. அது என்ன வீக்கெண்டு? வீக்கெண்ட்னா எல்லாம் லீவில் இருக்காங்க. இப்போ காலாண்டு லீவ் வேறு விட்டாங்க, எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் இருக்குது. எங்கேயாவது போக போகணும், சரி வா மாநாட்டுக்கு போகணுன்னு வந்து பார்த்து கடைசியா எல்லாம் சவமாகி போச்சு. எனக்கு இதில் வருத்தம்னா உயிர் போனது தான் வருத்தமாக இருக்குது. அரசியலை விடுங்க, அவர் விஜயா இருக்கிறாரு, யாரோ ஏறாங்க போகிறாங்க வர்றாங்க, ஆனால் ரத்தம் குடிக்கக்கூடாது இல்லை. விஜயோட ஸ்டில் வச்சு ஒரு போட்டிருந்தாங்க, க்ரோப் பண்ணி ஒரு ஒரு இது அப்படியே அந்த கை அப்படி தூக்கியிருந்தாரு, அந்த கை ஃபுல்லாக ரத்தம் வழிகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று கார்ட்டூன் வந்து ஒரு சவப்பெட்டிக்குள்ள அப்படியே க குழந்தையோட கை வெளில நிற்கிது, அப்படியே வச்சு ஆணி அடிக்கிறாரு, அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே முடியல. கார்ட்டூன் தான், ஆனால் அதுவே அவ்வளோ வலியை தருது. குழந்தையோட வாயெல்லாம் கிழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறேன். நீங்கள் மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போகாதீங்க தயவு செய்து. விஜய்க்கு ஓட்டு போடணுமா போட்டு தொலைங்க, வீட்டில் இருந்து போடுங்க. உங்கள் ஊர் பக்கத்தில் பூத்து வைக்க போகிறாங்க, ஓட்டு போடுங்க. இல்லை vijay ரொம்ப பிடிக்குமா, விஜயோட பத்து படத்தை டவுன்லோட் பண்ணி உங்கள் வீட்டில் அமேசானில் போட்டு பாருங்களேன், அங்கே தான் கிளியராக தெரியும். இப்போ மற்ற கட்சிகள்லாம் எப்படி தான் இருக்குன்னாமா, ஆர்கனைஸ்டு பார்ட்டியாக இருப்பாங்க. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியும். அத்தனை பேர் கரெக்டாக சாப்பாடு எல்லாமே ஃபுட் அண்ட் பேவரேஜஸ் இருக்கும், அதுக்கான இடம் இருக்கும். மாநாட்டில் போட்டு காலி சேர் இருக்குன்னு கிண்டல் பண்ணி பேசி vijay நாக்கம் அடிச்சு உள்ளே வைக்கலாமா, ஆகி போச்சுமா? காலி சேர் இருக்குந்தாமா, சப்போஸ் எக்ஸஸ் கூட்டம் வந்துடுது அப்படின்னா என்ன பண்ணுறதுக்காக ஒரு மாநாட்டில் ஒரு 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 நூறு பேர் உட்கார இடத்துல, ஒரு உதாரணம் ஒரு பத்தாயிரம் பேர் உட்காரலன்னா பதினஞ்சாயிரம் பேருக்கு பந்தல் போட்டிருப்பாங்க. ஒரு ஐயாயிரம் பேர் எக்ஸஸ். எல்லா மாநாட்டிலையும் இப்படி தான் போட்டிருப்பாங்க. காரணம், ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுறக்கூடாதுங்க. திடீர்னு ஒரு ஃபயர் ஆகுதுன்னா எக்ஸிட் ஆகணும். நல்ல வேலை இப்படி வச்சுக்கோங்க. ஒரு எலக்ட்ரிக் ஷாக் ஏற்பட்டுறதா என்ன பண்ணிருப்பீங்க? முதல்ல vijay அவர்களே, உங்களை சிறந்த ஆளுன்னு கேட்குறேன், மனித உயிரோடு விளையாடாதீர்கள். நீங்கள் கரெக்டாக நேரத்துக்கு போங்க, நேரத்துக்கு வாங்க. அது ஒன்று தான் நான் உங்கள்கிட்ட மேலே வைக்கிற மைனஸ். அந்த கூட்டம் கூடிச்சு, அசம்பாவிதம் ஏற்பட்டுருச்சு, அதன் மீது அரசியல் பேச நான் விரும்பலை. வாழை சுட்டிட்டு வீட்டில் இருங்க. அங்கே போனால் போய் ஏறுறது, அங்கே ஏறுறது, இங்கே குதிக்கிறதெல்லாம் செய்யாதீங்க. அது உங்கள் கட்சி தலைவருக்கும் அவமானம், உங்களுக்கும் அவமானம். அதுதான் உங்களை விசில் அடிச்சாங்க குஞ்சு அணில் குஞ்சுன்னு சொல்கிறாங்கன்னா உங்கள் மெச்சூரிட்டி இல்லை. மெச்சூரிட்டியாக நடந்து நீங்கள் செய்கிற செயல் உங்கள் கட்சி தலைவரை பாதிக்கும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
கண்டிப்பா நன்றி சார்.